வணக்கம். உங்ககிட்ட ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் மட்டும் இருந்தா போதும், இலவசமா கிடைக்கிற ஏஐ டூல்ஸை வச்சு ஒரு சூப்பரான பகுதி நேர வருமானம் பார்க்க முடியும். அது எப்படின்னு ஒரு தெளிவான, ரொம்ப சிம்பிளான ப்ளூ பிரிண்ட் தான் நாம இப்போ பார்க்க போறோம். இலவசமா கிடைக்கிற ஏஐ டூல்ஸை வச்சு நிஜமாவே பணம் சம்பாதிக்க முடியுமா? இதுதான் இப்போ இருக்கிற பெரிய கேள்வி இல்லையா? இது வெறும் வாய்ப்பேச்சு தானா, இல்ல இதுல உண்மையிலே ஒரு வாய்ப்பு இருக்கான்னு நம்ம ரொம்ப பிராக்டிகலா பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். நம்மளோட முதல் பகுதி, ஏஐ மூலமா ஒரு பகுதி நேர வருமானத்தை எப்படி உருவாக்குறதுங்கிறதுக்கான உங்க வழிகாட்டி இதுதான். முதல்ல ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்கிற வாய்ப்பு உண்மையிலேயே ரொம்ப பெருசு. அதுக்கு தேவையான கருவிகள் எல்லாமே இலவசம். அப்போ நமக்கு என்னதான் வேணும்? ஒரு நல்ல திட்டம், அவ்வளவுதான். அந்த திட்டத்தை தான் நாம இப்போ ஒன்னா சேர்ந்து பார்க்க போறோம். சரி, திட்டம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம கையில என்னென்ன கருவிகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க, நம்மளோட இலவச ஏஐ டூல் கிட்ல என்னெல்லாம் இருக்குன்னு ஒரு பார்வை பார்க்கலாம். ஓகே, இங்க பாருங்க, ஒரு அஞ்சு முக்கியமான கேட்டகரிஸ் இருக்கு. ஏஐ வச்சு படங்கள் உருவாக்குற ஃப்ரீபிக், ஐடியோகிராம் மாதிரி டூல்ஸ், பெரிய டாக்குமெண்ட்ஸை சுருக்கி தர்ற குவில் பாட், ரீசர்ச் பேப்பர் எழுத உதவுற ஜெனி ஏஐ, அப்புறம் சாட்பாட் ஏஐ ஏஜென்ட்னு உருவாக்குறதுக்குன்னே ஜாப்பியர், மைண்ட் ஸ்டுடியோ மாதிரி டூல்ஸ். இது எல்லாமே சக்தி வாய்ந்த ஆனா முற்றிலும் இலவசமான கருவிகள். இதுதான் நம்மளோட முதல் மூலதனம். சரி, நம்ம கிட்ட இப்போ டூல்ஸ் இருக்கு. ஆனா வெறும் டூல்ஸ வச்சு என்ன பண்றது? அதுதான் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த இலவச கருவிகளை மக்கள் பணம் கொடுத்து வாங்க விரும்புற சேவைகளா நாம எப்படி மாத்துறது? வாங்க, அத பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். இப்போ இந்த டேபிள கொஞ்சம் நல்லா பாருங்க. இதுதான் நம்மளோட வருமானத்துக்கான ஒரு மேப்னே சொல்லலாம். ஒரு பக்கம் ஏஐ டூல்ஸ், இன்னொரு பக்கம் நீங்க அது மூலமா வழங்கக்கூடிய சேவைகள். சிம்பிளா ஒரு லோகோ டிசைன் செஞ்சா கூட பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வருமானம். ஆனா நீங்க கவனிக்க வேண்டியது அந்த கடைசி ரெண்டு வரிசையத்தான். ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு புக்கிங் சாட்பாட் செஞ்சா முப்பதாயிரம். ஒரு இ காமர்ஸ் கம்பெனிக்கு கஸ்டமர் சர்வீஸ் ஏஐ ஏஜென்ட் செஞ்சு கொடுத்தா, யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இது ஏதோ தியரி மட்டும் இல்ல, நிஜமாவே நடந்த ஒரு விஷயம் இது. ஒரு பிகினர், அதாவது இந்த துறைக்கு முற்றிலும் புதுசா வந்த ஒருத்தர், வெறும் நாலே நாலு ஏஐ ஏஜென்ட்ஸ உருவாக்கி கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருக்கார். இதுல இருந்து என்ன தெரியுது? இதுல இருக்கிற பொட்டன்ஷியல் எவ்ளோ பெருசுன்னு நீங்களே பாருங்க. ஓகே, இப்போ டூல்ஸ் இருக்கு, என்ன சர்வீஸ் கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவும் கிடைச்சிருச்சு. ஆனா இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கற கிளையண்ட்ஸை எங்க போய் தேடுறது? வாங்க, அதுக்கான வழிகளையும் பார்க்கலாம். உங்க சேவைகளை சந்தைப்படுத்த மூணு சூப்பரான வழிகள் இருக்கு. முதல் வழி, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபைவர், அப்வர்க் மாதிரி ஃப்ரீலான்ஸ் தளங்கள்ல உங்க ப்ரொஃபைல உருவாக்குறது. ரெண்டாவது, ஏஐ சேவைகளுக்குன்னு பிரத்யேகமா இருக்கிற கோர் டாட் ஏஐ மாதிரி மார்க்கெட் பிளேஸ்ல கவனம் செலுத்துறது. மூணாவது, ஒரு நேரடி விற்பனை உத்தி. உங்க ஏரியாவுல இருக்கிற சின்ன சின்ன பிசினஸ், ரெஸ்டாரண்ட், கிளினிக்ஸ்னு அவங்க கிட்ட நேரடியா பேசி ப்ராஜெக்ட் எடுக்கலாம். இது ரொம்பவே நல்லா வேலை செய்யும்.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். எவ்ளோ சம்பாதிக்கலாம்? அதுக்கு எவ்ளோ நாளாகும்? வாங்க, ஒரு யதார்த்தமான வருமான பாதைய பார்க்கலாம். இது உங்களுக்கு ஒரு தெளிவான இலக்கை நிர்ணயிக்கவும் உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கவும் உதவும். உங்க பயணத்தை ஒரு மூணு கட்டமா பிரிச்சுக்கலாம். முதல் ரெண்டு மாசம் நீங்க ஒரு பிகினர். ஃபைவர் மாதிரி தளங்கள்ல சின்ன சின்ன வேலைகளை எடுத்து செஞ்சு மாசம் ஒரு பத்தாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வரை சம்பாதிக்கலாம். அடுத்த மூணுல இருந்து ஆறு மாசத்துல நீங்க கொஞ்சம் அனுபவசாலியாயிடுவீங்க. அப்போ சாட்பாட் மாதிரி பெரிய ப்ராஜெக்ட்ஸை எடுத்து மாசம் எழுபத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் போகலாம். ஆறு மாசத்துக்கு அப்புறம் நீங்க ஒரு எக்ஸ்பர்ட். ஏஐ ஏஜென்ட் உருவாக்கி மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறது முற்றிலும் சாத்தியம்தான். ஐநூறு சதவீதம். இந்த நம்பரை நல்லா பாருங்க. இது என்ன தெரியுமா? இந்த வழிய சரியா பின்பற்றி மாணவர்கள் வெறும் ஆறு மாசத்துல அவங்க நேர முதலீட்டுக்கு பார்க்கிற சராசரி வருமான வளர்ச்சி இது ஐநூறு சதவீதம். யோசிச்சு பாருங்க, வேற எந்த துறையில இந்த மாதிரி ஒரு வளர்ச்சிய பார்க்க முடியும்?
சரி, இவ்ளோ நேரம் பேசினது போதும். இப்போ செயல்ல இறங்க வேண்டிய நேரம். வெறும் முப்பது நாள்ல நீங்க கத்துக்கிற நிலையிலிருந்து சம்பாதிக்கிற நிலைக்கு மாற இதோ ஒரு சிம்பிளான மூணு step action plan. Step one, இந்த இலவச டூல்ஸ்ல சைன் அப் பண்ணி ஒரு அஞ்சுல இருந்து பத்து சாம்பிள் ப்ராஜெக்ட் செஞ்சு உங்க போர்ட்ஃபோலியோவை ரெடி பண்ணுங்க. ஸ்டெப் டூ, ஃபைவர், அப்வொர்க்ல ஒரு அட்டகாசமான ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணுங்க. ஸ்டெப் த்ரீ, ஒரு இருபது கிளைண்ட்ஸை டார்கெட் பண்ணி முதல் ப்ராஜெக்டை பிடிக்க ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ணுங்க. அவ்வளவுதான்.
பாருங்க, கருவிகள் எல்லாமே உங்க கையில இலவசமா இருக்கு. அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிற வழிகாட்டியும் இப்போ உங்ககிட்ட தெளிவா இருக்கு. இனிமே யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. கேள்வி இதுதான், நீங்க முதல்ல எதை உருவாக்க போறீங்க?